Hello friends, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரவணம்பட்டியில் லொக்கேட் ஆகிருக்க ரத்னகிரி குமரகுரு கடவுளை வந்து தரிசனம் பண்ண வந்திருக்கோங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பழமையான கோவிலுங்க. இது வந்து சரவணம்பட்டியிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் சத்தி போகிற மெயின் ரோட்லேயே வந்து இருக்குங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா சத்தி போகிற மெயின் ரோட்லேயே இருக்குங்க. நேஷ்னல் ஹைவேஸில் நீங்கள் நேஷ்னல் ஹைவேஸில் இருந்து பார்த்தீங்கன்னா குன்றின் மேலே வந்து முருகர் வந்து எல்லாத்துக்கும் தரிசனம் தராருங்க. இந்த கோவில் போகிறதுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் காந்திபுரத்துலேருந்து கோவில்பாளையம் அன்னூர் போகிற பஸ் ஏறிட்டு karattumedu அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்பில் இறங்கி இறங்கிட்டு நீங்கள் கொஞ்சம் தூரம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வந்து கோவிலுக்கு போகலாங்க. கோவிலுக்கு போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா பூஜை பொருட்கள், சாமிக்கு தேவையான மாலை, பூ எல்லாமே இங்கேயே இருக்குங்க. தேங்காய் பழம் நீங்கள் எது வேணாலும் இங்கேயே வாங்கிக்கலாம். அதே மாதிரி கோவிலுக்கு போகிற வழியிலேயே வாட்டர் ஃபெசிலிட்டிஸ், பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் மலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து கீழேயே வந்து அடிவாரத்தில் ஒரு விநாயகர் இருக்காருங்க. அதே மாதிரி வந்து மேலே போனீங்கனாலும் மேலே ஒரு விநாயகர் இருக்காருங்க. அந்த விநாயகரை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம அடுத்தது வந்து முருகரை வந்து தரிசனம் பண்ணுவோம். இந்த கோவில் வந்து போகிறதுக்கு வந்து நூற்றம்பது படிக்கட்டுகள் வந்து கடந்து தான் வந்து நீங்கள் முருகரை வந்து தரிசனம் பண்ணணும். இங்கே மேலே கொஞ்சம் தூரம் வந்து நடந்து போகும்போதே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து இடும்பர் சன்னதி இருக்குங்க. இடும்பர் தான் வந்து முருகருக்கு வந்து முதல் முதல்ல வந்து காவடி எடுத்தாருங்க. அதுலேருந்து நீங்கள் கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னா வந்து கன்னிமார் சன்னதி இருக்குங்க. அவங்களையும் வந்து தரிசனம் செஞ்சுட்டு மேலே ஏறி போய் நம்ம ரத்னகிரி முருகர் கடவுளை வந்து தரிசனம் பண்ணலாங்க. முருகரை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிக்கலாங்க. இந்த விநாயகருக்குன்னு வந்து ஒரு வரலாறு இருக்குங்க. இந்த விநாயகர் வந்து ஒரு சுயம்பு விநாயகருங்க. அவர் வந்து ஒரு பாறையில் வந்து அவராகவே வந்து உருவான விநாயகருங்க. இந்த கோவிலை சுற்றி காம்பவுண்ட் சுவர் பார்த்தீங்கன்னா வேலால வந்து பண்ணியிருக்காங்க. இந்த கோவில் வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க. தைப்பூசா, மாட்டுப்பொங்கல், அமாவாசை, கிருத்திகை, வைகாசி விசாகம் ஆகிய நாட்கள்லாம் வந்து முருகருக்கு உகந்த நாட்கள்ங்க. அந்த நாட்களில் வந்து மக்கள் கூட்டம் வந்து இங்கே அலமோதுங்க. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சஷ்டி நாட்களில் இங்கே நிறைய மக்கள் வந்து முருகரை வந்து தரிசனம் பண்ணுறாங்க. இங்கே கோவில் டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து மதியானம் ரெண்டு மணி வரைக்கும், சாயங்காலம் நாலு மணிலேருந்து ஏழு மணி வரைக்குங்க. அதே மாதிரி ஆறு மணிக்கு முருகருக்கு வந்து சிறப்பு பூஜை பண்ணுவாங்க. அந்த டைமிங்கில் வந்து முருகரை வந்து தரிசனம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. இந்த கோவிலுக்குன்னு ஒரு தல வரலாறு இருக்குங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்திரரை வந்து அரக்கர் வந்து கொடுமைப்படுத்தினாருங்க. அப்படி கொடுமைப்படுத்தும் போது இந்திரர் வந்து அவர்கிட்ட இருந்து காப்பாற்றிக்கிறதுக்காக தப்பிச்சு வந்து இந்த குன்று மேலே வந்து ஒளிஞ்சுக்கிட்டாருங்க. அப்போது வந்து அங்கே வந்து முருகப்பெருமான் வந்து அவருக்கு வந்து காட்சி கொடுத்துருக்காருங்க. அப்போ வந்து முருகர் வந்து இந்திரரை வந்து தனது வாகனமான மயிலாக வந்து மாற்றிக்கொண்டார். அங்கே இந்திரனை தேடி வந்த அசுரன் பார்த்தீங்கன்னா அவர் இல்லாததை வந்து கா பார்த்துட்டு ஏமாந்து அடைஞ்சு ஏமாற்றம் அடைந்து திரும்பி போனாருங்க. இவ்வாறு வந்து அசுரனிடமிருந்து இந்திரனை வந்து காப்பாத்துறதுக்காக அவரை தனது மயில் வாகனமாக murugan மாற்றிக்கொண்ட அற்புதம் வந்து இந்த கோவிலில் தாங்க நடந்துச்சு.
இந்த கோயிலில் சில ஆண்டுகளுக்கு முன்பு வர ஒரு பழக்கம் இருந்துச்சுங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, முறப்பெண்ணும் முறை மாப்பிள்ளைகளும் பொங்கலுக்கு மறுநாள், அதாவது மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு இங்கே வருவாங்க. அவங்களோட அன்பை காதலை வந்து பரிமாறிக்கொள்ளும் வகையில் தாங்கள் கொண்டு வரும் பூக்களை மாப்பிள்ளைகள் வந்து தங்களுக்கு வரப்போகிற மனைவியருக்கு வந்து சூட்டுவாங்க. பின்னர் முருகப்பெருமானுக்கு வந்து மாலை அணிவித்து தங்களை வந்து மணமக்களாக சிரமமின்றி இணைத்து வைக்க வேணும் அப்படின்னு வந்து வழிபடுவாங்க. இந்த வழிபாட்டிற்கு பார்த்தீங்கன்னா பூ பறித்தல் நோன்பு அப்படிங்கிற வந்து பேர் இருக்குங்க. இந்த பழக்கம் வந்து தற்போதைய நாகரிகத்தின் காரணமாக வந்து குறைந்து விட்டது. இருப்பினும் விஷயம் மாதிரி இது தெரிஞ்சு வச்சிருக்க லவ்வர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போயும் வந்து முருகப்பெருமானை வந்து இங்கே வழிபட்டு செல்கிறாங்க. இந்த பூப்பறித்தல் அப்படிங்கிற நோன்பை வந்து பின்பற்றவங்க என்னன்னா திருமண தடை நீங்கி அவங்க விரும்பின வாழ்க்கை துணையை வந்து அடைவாங்க அப்படிங்கிறது வந்து இந்த கோவிலோட நன் நம்பிக்கைங்க. கோவிலில் முருகப்பெருமாளை வந்து வேண்டிக்கிட்டீங்கன்னா குழந்தை பாக்கியம், பயம் போகுங்க. அப்புறம் தீராத நோய்கள், மனக்குறைகள்லாம் தீரும். அதே மாதிரி தொழில் வந்து விருத்தி அடைந்து சகல செல்வங்களும் பெருகும் அப்படிங்கிறது இந்த கோவிலோட நம்பிக்கை. கோவிலில் முருகர் நான்கு கையிலையும் ஆயுதம் ஏந்தியபடி இடதுபுறம் வந்து நோக்கிய மயிலுடன் அருள்காட்சி தருகிறார். எங்கள் குன்றின் மேலே இருந்து பார்த்தீங்கன்னா coimbatore அழகை ரசிக்கலாங்க. இந்த கோவிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சத்தி போகிற நேஷ்னல் ஹைவேஸ் தெரியுங்க. பின்னாடி ரோடு பார்த்தீங்கன்னா கீரநத்தம் போகிற வழிங்க. அது அதிசயத்தின் அடிப்படையில் இத்தல இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பாறையில் வந்து தானாக தோன்றிய விநாயகர் இருக்காருங்க. அவரையும் வந்து நீங்கள் வந்து தரிசனம் பண்ணலாம். இந்த கோவிலுக்குன்னு ஒரு பழமையான வரலாறு இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்மணி வந்து அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டி தீவிரமாக வந்து இந்த கோவிலில் வந்து வேண்டிகிட்டு இருக்கும்போது ஆடு மேய்க்கிற சிறுவன் வந்து அவங்களுக்கு விபூதி கொடுத்து உங்களுக்கு கூடிய சீக்கிரம் குழந்தை பிறக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லும் போது அவங்களுக்கு கொஞ்ச நாள்லேயே வந்து அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடச்சிருச்சுங்க. அப்போ அந்த பெண்மணி வந்து யார் அந்த சிறுவன் தேடிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து முருகர் வந்து அவங்க கனவுல வந்து நான் தான் அந்த சிறுவன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி முருகனே வந்து நேரில் வந்து ஒரு பெண் பக்திக்கு வந்து அருள் புரிந்து அற்புதம் நிகழ்த்திய கோவில் வந்து இந்த கோவிலுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த கோவிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டிங்கன்னா கூடிய சீக்கிரம் வந்து குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது இந்த கோவிலோட வந்து அசைக்க முடியாத நம்பிக்கைங்க. அதே மாதிரி இந்த கோவிலை வந்து நீங்கள் விசிட் பண்ணுங்கள். ஒரு டைம் வந்து coimbatore இல் இருந்தீங்கன்னா, coimbatore வந்து எப்பயாவது வந்தீங்கன்னா இந்த coimbatore இல் வந்து முருகரை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. உங்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்ய இந்த ரத்னகிரி முருகரை வந்து தரிசனம் செஞ்சு முருகரோட அருள் பெறுங்க. இதே மாதிரி பிரசித்தி பெற்ற கோவில்களை பற்றி பார்க்குறதுக்கும் கோவிலோட வரலாறை பார்க்குறதுக்கும் மஞ்சுளா லைஃப் ஸ்டைலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.